Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நிவின் கிட்ட வந்து பயங்கர கோவமா வந்து கண்டபடி திட்டிட்டு இருக்காங்க நம்ம காவேரி. என்ன நினைச்சு நீங்க இப்படி பண்றீங்க? உங்க மேல எனக்கு ரொம்பவே நம்பிக்கை இருந்தது. என்னுடைய தங்கச்சிக்காக நீங்க எந்த அளவுக்கு வந்து எல்லா விஷயத்துலையுமே விட்டு கொடுக்குறீங்க. இதை நினைச்சு நான் ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்துல இருந்தேன். ஆனா கடைசியில நீங்க வந்து இந்த அளவுக்கு கேவலமானவங்களான்றதை நீங்க நிரூபிச்சிட்டீங்களேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. ஏன் காவேரி இப்படி எதுக்காக பேசுற? நான் எல்லாமே உன்னுடைய நல்லத்துக்காகவும் உன்னுடைய குடும்பத்தோட நல்லத்துக்காகவும் தான் பண்ணேன். எது என் குடும்பத்தோட நல்லத்துக்காக நான் ஒத்துக்கிறேன். என்னுடைய தங்கச்சி ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிட்டா நான் ஒத்துக்கிறேன். அதுக்காக நீங்க எந்த எக்ஸ்ட்ரீம்க்குனாலையும் போயிடுவீங்களா? எதுக்காக இப்படி பண்ணீங்க? அவளை நம்ப வச்சு ஏமாத்திட்டீங்களேன்னு சொல்றாங்க. உடனே நிவின் கோவப்படுறாங்க. போதும் காவேரி நிறுத்து, நான் உன்னுடைய தங்கச்சியை ஏமாத்தல. இப்ப வரைக்கும் உன்னுடைய தங்கச்சி என்னுடைய மனசுக்குள்ள இருந்ததே கிடையாது. அதை எல்லாமே அவகிட்ட நான் பல முறை வந்து சொல்லிட்டேன். மறுபடியும் மறுபடியும் என்ன டார்ச்சர் பண்ணா எனக்கும் கோபம் வராதா? அதனால தான் நான் இப்படி பேசிட்டேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இப்போ அவ எக்ஸாம் எழுத போகவே மாட்டேங்கிறா. இப்போ என்ன பண்றது? அது என்னுடைய பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு நிவின் சொல்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.